அனைவருக்கும் மாலை வணக்கம். இரண்டு நூல்களுடைய வெளியீட்டு நிகழ்வு இது. இந்த ரெண்டு நூலை பற்றி ஓரளவுக்கு பேசுவதற்கு முன்னாடி தோழர் கருப்பு அன்பரசன் பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன சம்பவம், கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஆண்டுகள், 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு திரைப்படம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை. அந்த நேரத்தில் வந்து நிறைய நண்பர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த பிரச்சனைக்கு நான் வந்து இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் அது ரொம்ப முக்கியமான பிரச்சனை. ஆனால் தனியாளாக இருந்துட்டு இருக்கேங்கிறது தெரியும். சொன்னவங்க யாரும் வரல. ஆனால் தோழர் வந்து விடாப்படியாக தொடர்ந்து நான் வந்து ஒரு பின்னாடி இருக்கிறேன். கிட்டத்தட்ட என்ன சொல்ல போனா அரசியல் ரீதியாகவே வந்து சில முரண்கள் கொண்ட தோழர்கள் தான் இருவரும். ரொம்ப சிக்கலான நேரத்தில் ஒரு மனுஷன் வந்து மொத்த மனுஷ ஒரு மனிதனுடைய நேரத்தை அப்படி அள்ளி வீசுறது, அதுல வந்து ஒரு உச்சம் தொட்ட ஒரு இது இவருக்கு பின்னாடி நான் இன்னொருத்தர் சொல்லணும். அதுல இவருக்கு முன்னாடி என்ன நடக்கும், மறைந்த தோழர் கருப்பு கருணா அவர்களை பற்றி பேசணும். நிறைய சண்டைகள் போட்டிருக்கோம். நிறைய விவாதங்களாக அவர் சார்ந்திருக்கிற கட்சி வந்து நாம் வந்து எந்த கட்சியும் சாராமல் இருந்தாலும் தமிழ் தேசியம் என்கிற ஒரு புள்ளியை வந்து தொடர்ந்து விவாதிப்பேன். அது நிறைய முரண்கள் வரும். கிட்டத்தட்ட ஏதோ ரெண்டு பேருக்கு இடையில நட்பு போராட்டம் இருக்கு. ஆனா திரும்ப கூப்பிட்டு அழைச்சி பேசினா அதே அந்த எவ்வளவு முரண்களை எவ்வளவு அது எல்லாமே விவாதங்கள் தான். ஒரு மனித வெளியில நாம பார்க்குற பார்வையும் நாம வச்சிருக்கிற கருத்துக்களும் அவங்க வச்சிருக்கிற கருத்துக்களையும் இணைச்சு பார்க்குற புள்ளிகளை உருவாக்குற கருப்பு கருணா அவர்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. அங்கிருந்து இன்னொரு பட்டறை போல கருப்பு அன்பரசன் பார்க்கும்போது அது அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் நான் நினைப்பேன் வந்து ஒரு தோழரை பார்த்தோன்னே கட்டி பிடிச்சிடணும். அந்த அளவுக்கு நான் ஒரு அன்பை கொட்டுகிற ஒரு மனிதர். தேவையான இடங்களுக்கு நியாயங்களுக்கு மிக உறுதியாக அதை உறுதியான சரியான விஷயமா இருந்தா உறுதியா வந்து கூட நிற்கிறது வந்து ஒரு அதுதான் தோழன் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்தை அப்படி தக்க வச்சிருக்கிற ஒரு தோழர் கருப்பு அன்பரசன்.
இப்படி ஒரு மனிதனோட விழா எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பேசுகிற பேச்சிலும் சொல்கிற வார்த்தைகளோட கவனங்களிலும் சக மனிதனை ஈர்த்து விடுகிற ஒரு அலாதியான ஒரு மனிதர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் என்ன எழுதியிருப்பார்னா ஒண்ணுமே இருக்காது, அன்பு அன்பு அன்பு. அவர் எழுதின முழுக்க முழுக்க நாவல்களையும் சிறுகதைகளையும் ரெண்டு தொகுப்பிலுமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவர் படித்த புத்தகங்களை பற்றி பேசுகிறார். படித்த புத்தகங்களை பற்றி அதை இன்னும் திரும்ப ஒருத்தர் வந்து அதை எழுதுவதுங்கிறது ஒரு பெரிய கலை. முன்பு கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஒவ்வொரு நூலுக்கான விமர்சன கட்டுரை என்பது தனி தொகுப்பாக வரும், தனி புத்தகங்களாக வரும். ஒரு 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 நாவலை குறித்தோ ஒரு திறனாய்வு கட்டுரையை குறித்தோ எது ஒரு சிறுகதை தொகுப்பு குறித்தோ தனியாகவே ஒரு புத்தகம் வரும். அந்த அளவுக்கு அவங்க ஒவ்வொரு ரைட்டரும் பல்வேறு இதழ்களில் எழுதுவதை தொகுத்து அந்த விமர்சனத்தை வாசக பரப்புகள் கொடுக்கும்போது அது வேற ஒரு தரத்தை உருவாக்கும். அதன் மூலியமாக வாசகர்களுக்கும் ஒரு ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்து அந்த அனுபவத்திலிருந்து அந்த கதைகளை தேடி தேடி வாசிக்கிற ஒரு பண்பு இருக்கு. அந்த அறம் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக தேங்கி போயிடுச்சு. ஏன்னா எழுதுகிறவர்கள், அதாவது விமர்சகர்கள் தன்னை ஒரு மேட்டிமைவாதியாக கருதி கொண்டு தான் வானத்திலிருந்து குதித்து வந்தது போன்ற சொற்களால் ஒரு நாவலை எழுதிய, ஒரு சிறுகதை எழுதிய, ஒரு கவிதையை எழுதிய ஒரு எழுத்தாளரை குதறி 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 அவர்களை அழித்து விடும் பண்பான மேட்டிமைத்தனம் நிரம்பப்பட்டிருந்தது பெருங்காலமாக. கிட்டத்தட்ட அதனால் வாசகர்கள் நிறைய வாசிப்பு பழக்கமே குறைந்து போவதற்கு பின்னாடி இப்படி ஒரு விதமான அசூயான மனிதர்களுடைய எழுத்துக்கள் இருந்ததும் கூட காரணமாக இருக்கலாம். அவர்கள் தொடர்ந்து எளிய மக்களிலிருந்து எழுதுபவர்களை நோக்கி திரும்ப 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 வட்டார வழக்கு, தளர்ச்சிய இலக்கியம் நீங்க எது சொன்னாலுமே உடனடியாக புறக்கணிக்கிற காலம் பயங்கரமாக இருந்தது. மக்கள் எழுத்துன்னு சொன்னா அது வந்து இலக்கியமே இல்லைன்னு சொல்ற காலம். இப்படி பேசி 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 பெரும் அளவு அவர்கள் அந்த தேக்கத்தை நோக்கி நகர்த்தினாங்க. ஆனால் அதன் பிறகு உள்ளார்ந்து தொடர்ந்து எழுதுகிற பேசுகிற மக்களை நேசிக்கிற ஒரு பெரும் எழுத்தாளர் கூட்டம் இன்னைக்கு வந்து உள்ள நகர்ச்சி. பல்வேறு மொழிகளில் இருந்து இலக்கியங்கள் இன்று நம்முடைய குவிந்து கொண்டிருக்கிற மிக முக்கியமான காரணமாக இன்றைய நவீன எழுத்தாளர்கள் அந்த சட்டங்களை உடைத்துக் கொண்டு வெளிவந்ததுதான் மிக முக்கியமானது. அப்படி இதை அணுகும் போது பாத்தீங்கன்னா, இது வந்து எழுதின எல்லா அதாவது மற்றவர்களுடைய கதைகளை பற்றி இவர் எழுதியிருக்கிறார். பொதுவாக பேசுறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு நாவலை குறித்து ஒரு உரையாடல் நிகழ்த்துறதுக்கு ரொம்ப அதுவே ஒரு இதுவாகும். அதை எழுதி அந்த எழுத்தை நாவல் வாசிக்கும் போது ஒரு ஓட்டம் இருக்கும். ஆனால் அதை ஒரு கட்டுரையாக எழுதி அந்த கட்டுரையை ஒருத்தர் வாசிக்க முடிகிற அளவுக்கு எளிமைப்படுத்துவது, சொற்களை புதிய சொற்களையும் அதோடு இணைப்பது, அதை வாசகனுக்கு கடத்துவது அப்படிங்கிற புள்ளி வந்து இந்த இரண்டு கட்டுரை தொகுப்புமே ரொம்ப அழகா செஞ்சது. அவர் குறிப்பிட்ட நாவல்களையும் சரி சிறுகதையும் சரி சில புத்தகங்கள் நானே படிச்சதுதான். நான் படிச்சதை தாண்டி இவர் ஒரு வகையான பார்வை வைக்கும் போது அந்த பார்வை எனக்குள்ள இது பண்ணும்போது இன்னைக்கு நான் திரும்ப இதுவே வாசிக்கணும், அதை திரும்ப அந்த 100 தடவை முறை வாசிச்சா எப்படி இருக்கும், இதுக்கு முன்னாடி நான் அதை எப்படி படிச்சேன், இப்ப படிச்சா எப்படி இருக்கும்ன்ற அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆழமான புரிதலை தோழருடைய கட்டுரைகள் கொடுக்கின்றன. தோழர் தொடர்ந்து மென்மேலும் எழுத வேண்டும். எளிய மக்களின் மொழியை, அழகியலை கட்டுரைகளில் கொடுத்திருக்க உங்களால் நிச்சயமாக ஒரு நாவலை கொடுக்க முடியும். அதற்கான கூறுகள் எல்லா கட்டுரைகளுமே விரவி கிடக்கின்றன. தயவு செய்து என்னோட வேண்டுகோளாக இதை ஏற்றுக்கொண்டு உங்களிடமிருந்து ஒரு நல்ல நாவலை எதிர்பார்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.